வணக்கம் தோழர்களே, அறிவியலின் நிறம் சிவப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய சொல்வீச்சின் நாயகர் பாகிஸ்தான் தேசத்தினுடைய அற்புத விஞ்ஞானி, இயற்பியலாளர் பெர்வர்ஸ் ஹுத்பாய் அவர்கள். அவர் சொல்லுகின்றார், Socialism is an ideal state. Whatever happens now, socialism is the ultimate future என்று சொல்கின்றார். இப்போது எப்படி வேணாலும் இருக்கட்டும், உங்கள் நாடு என்ன வேணாலும் நடக்கட்டும், ஆனால் உங்கள் நாட்டினுடைய எதிர்காலமாக இருக்கப் போவது எப்போதும் சோசலிசம் தான் என்பது இதன் பொருள். அன்பு தோழர்களே, இன்று நாம் அறிமுகப்படுத்த இருக்கும் அற்புதமான புத்தகம் the making of a Soviet scientist. Roald Sagdeev என்கின்ற இந்த அறிஞர் எழுதிய இந்த புத்தகத்திற்கு அறிஞர் கார்ல் சாகன் அவர்கள் ஒரு முன்னுரை எழுதியிருக்கிறார். எந்த அளவிற்கு கார்ல் சாகன் நேசித்திருந்தால் இப்படி ஒரு முன்னுரையை அவர் எழுதியிருப்பார் என்று நினைத்து பாருங்கள். இந்த புத்தகம் சோவியத் நாட்டில் ஒரு விஞ்ஞானியாக இருந்த ஒருவருடைய சுய வரலாற்று புத்தகம். ஸ்டாலின் காலத்தில் விஞ்ஞானம் கல்வி கற்று ஸ்டாலின் மறைந்த ஆண்டில் ஒரு ஆய்வகத்தில் இணைகின்ற மரியாதைக்குரிய ரொவால்டு சக்டீவ் அவர்கள் பின்னாட்களில் தலை சிறந்த ஒரு வேதியியல் அறிஞராக தான் எப்படி உருவானோம் என்பதை இந்த புத்தகத்தில் விவரிக்கிறார். நிலாவில் இருந்து முதன் முதலில் கற்களை கொண்டு வந்த நாடு சோவியத் நாடு. இந்த நாடு நிலாவிற்கு ஒரு தான் இயங்கி ஒரு நடைவண்டியை அனுப்பி அங்கிருந்து கொண்டு வந்து அந்த கற்களை பரிசோதித்த பொழுது தான் நேரடியாக அதை எப்படி பரிசோதித்தோம், அதில் என்னவெல்லாம் இருந்தது, அதை வாசித்த பொழுது கார்ல் சாகனுடைய சில கண்டுபிடிப்புகளோடு எப்படி அந்த கற்கள் ஒத்துப்போயின, உலக அளவிலான கண்டுபிடிப்புகளோடு எப்படி அந்த கற்கள் மாறுபட்டன என்பன போன்ற கருத்துக்களை எல்லாம் உள்வைத்து இந்த புத்தகம் எழுதப்பட்டதால் இது கார்ல் சாகனை மிகவும் கவர்ந்திருக்க வேண்டும். ஆனால் அதே சமயத்தில் நிலாவினுடைய தட்பவெப்பமும் புவியினுடைய தட்பவெப்பமும் எப்போது சமநிலையில் இருக்கும், எப்போது வேறுபடும் என்பது குறித்து இந்த புத்தகத்தில் ஒரு விஞ்ஞானியாக தான் எப்படி கண்டுபிடித்தோம், எதையெல்லாம் கண்டுபிடித்தோம், அதற்கு எந்த பாதையிலே சென்று கண்டுபிடித்தோம் என்பதை விவரிக்கின்ற பொழுது இந்த புத்தகம் மிக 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 சுவாரஸ்யமாக நாமே சென்று நிலாவில் வாழுகின்ற ஒரு மனநிலையை ஏற்படுத்தும் ஒரு புத்தகமாக இருக்கின்றது. The making of a Soviet scientist புத்தகத்தை வாசிப்போம். அறிவியலின் நிறம் சிவப்பு என்பதை உணர்வோம்.
இப்போது நாம் கண்டுபிடிப்பை நோக்கி செல்லுகின்றோம். ஏற்கனவே நாம் அறிவிக்கப்பட்டது போல காஸ்பர்ஸ்கி ஆன்டி வைரஸ் என்று இன்றைக்கும் கம்ப்யூட்டரில் பிரபலமான ஆன்டி வைரஸை நாம் செலுத்துகின்றோம். முதன் முதலில் ஆன்டி வைரஸ் என்பது வெளிவந்தது சோவியத்திடம் இருந்துதான். கணினி ஆன்டி வைரஸை நமக்கு வழங்கியவர் என்வின் காஸ்பர்ஸ்கி என்கிற ஒரு கணினி அறிஞர். வெளிவந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில். எனவே கணினி ஆன்டி வைரஸை கொடுத்த நாடு சோவியத் யூனியன். வைரஸை கொடுத்தது யார் என்று நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். இப்போது நாம் இன்றைய அறிவியல் அறிஞரை அறிமுகம் செய்வோம். இன்றைய சோவியத் அறிவியல் அறிஞர் ஜாக்ரி நிக்கோலோவிச் ஃப்ளையராவ் என்கிற இந்த அறிஞர் மிக அற்புதமாக சோவியத்தினுடைய ஏரோஸ்பேஸ் விஞ்ஞானி என்று அழைக்கப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூனில் இவர் சோவியத் நாட்டினுடைய ஒரு தேவாலயத்தில் தந்தையாய் இருந்தவருக்கு பேரனாக பிறக்கிறார். இவருடைய தந்தை ஏற்கனவே பேராசிரியராக இருக்கிறார். ஸ்பான்டேனியஸ் ஃபிஷன் என்று அழைக்கப்படுகின்ற ஐன்ஸ்டீனுடைய கோட்பாடு படியான அணு உலையை உள்ளே செயல்படக்கூடிய ஒரு அற்புத அறிவியல் வித்தையை இந்த உலகிற்கு வழங்கியவர் ஃப்ளையரோவ் அவர்கள். ஃப்ளையரோவ் அவர்கள்தான் ஐன்ஸ்டீன் எழுதிய பிரபலமான அந்த கடிதத்தை ஸ்டாலினிடம் எடுத்துச் சென்றவர் என்று வரலாறு இவரை போற்றுகிறது. மெக்கானிக்காக உருவாவதற்காக தன்னை அவர் ஒரு காலகட்டத்தில் பயிற்சி எடுத்துக்கொண்டாலும் திடீரென்று விஞ்ஞானியாக உருவாகியவர் என்று அவரை பற்றி பிரபலமாக சொல்கிறார்கள். ரேடியோ ஆக்டிவ் டிகே என்று இன்றைக்கு நாம் பிரபலமாக பேசுகின்றோம். ரேடியோ ஆக்டிவ் டிகே என்றால் ஒரு அணு உலையிலிருந்து வெளியேறக்கூடிய எச்சங்கள் ஒரு இடத்தில் வீசப்படுகின்ற பொழுது இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு அவை அங்கே அழியாமல் இருக்கும் என்பதை கண்டுபிடிப்பதற்கான ஆஃப் லைஃப் என்கின்ற ஒரு விஷயத்தை மையமாக கொண்டது. இதை கண்டுபிடித்து இந்த உலகிற்கு இப்படித்தான் இதை அறிய வேண்டும், இது உண்மையிலேயே radioactive decay of nuclear waste என்கிற ஒரு கான்செப்டையே உருவாக்கி அதை ஒரு கோட்பாடாக வெளியிட்ட பெருமை ஃப்ளையரோவை சேரும். ஆஃப் லைஃப் என்கிற வார்த்தையும் அவர்தான் கொண்டு வருகிறார். அவருடைய பங்களிப்பை போற்றிதான் இந்த உலகம் நூத்தி பதினான்காவது வேதிப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்ட பொழுது அதற்கு ஃப்ளவோரியம் என்று பெயர் வைத்தது. இவருடைய பெயரை கொண்டு ஒரு வேதிப்பொருள் இருக்கிறது என்றால் சோவியத் அறிவியலின் மகத்தான பெருமை எவ்வளவு உயர்ந்தது என்பதை நாம் உணர முடியும். இப்போது நாம் இந்தியாவினுடைய இன்னொரு சோவியத் முக்கியமான உறவு பற்றி பேசுவோம். குல்பூஷன் வாரிக்கு என்கிற ஒரு அறிஞர். குல்பூஷன் வாரிக்கு ஜேஎன்யூ என்று நாம் பெருமையோடு அழைக்கும் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் ஒரு அறிவியல் துறையை சேர்ந்த அரசியல் வித்தகர். இவருடைய அற்புதமான அறிவியல் கட்டுரைகள் பல சோவியத்தினுடைய இதழ்களில் வெளிவந்துள்ளன. இவர் இமாலயம் என்று அழைக்கப்படுகின்ற நம்முடைய இமயமலையினுடைய தட்ப வெப்பம் குறித்த அறிவியல் ஆராய்ச்சியாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு சோவியத் யூனியனினுடைய இமாலய எக்ஸ்ப்ளோரேஷன் என்கின்ற சோவியத் யூனியனில் இருந்து வந்த அறிஞர்களை இமயமலைக்கு அழைத்து சென்ற பெருமைக்குரியவர் பேராசிரியர் வாரிக்கோ. அப்படி அழைத்து சென்ற பொழுது இமயமலையிலே ஏற்படக்கூடிய தட்பவெட்ப மாறுதல்களை பொறுத்து இந்தியா என்கின்ற இந்த பீடபூமி முழுவதும் எப்படி தட்பவெட்ப மாறுதல்கள் மாறும் என்பதை ஒரு மிக முக்கிய அறிக்கையாக இந்த உலகிற்கு சமர்ப்பிப்பதற்கு மூன்று செயற்கைக்கோள்களை சோவியத் யூனியன் தன்னுடைய செயற்கைக்கோள்களை பயன்படுத்தி கொள்ள இந்தியாவிற்கு கிட்டத்தட்ட நூற்றி எண்பது நாட்கள் அனுமதி வழங்கியது. இந்த அனுமதியை பெற்றதோடு அதை உண்மையாக பயன்படுத்தி மிக சிறப்பாக இந்திய அரசுக்கு உதவிய பெருமை குல்பூஷன் வாரிக்கு என்பவருக்கும் சோவியத் யூனியனின் விஞ்ஞானிகளுக்குமான உறவில் வெற்றி என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.